Hi friends, welcome to Johanna Academy. Taluk S I எக்ஸாம்க்கான last forty days study plan பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்ல உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். அந்த ஸ்டடி பிளான் படி பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி ஒரு தலைப்பு கொடுத்து அந்த தலைப்புல நீங்க படிக்க வேண்டிய முக்கியமான பகுதிகளை உங்களுக்கு நான் யூடியூப் வீடியோல உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். சரிங்களா? ஸோ அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா டே நாலு பார்த்தீங்கன்னா கனிமங்கள் அல்லது வளங்கள் இந்த தலைப்பு நம்ம படிச்சோம். டே அஞ்சுல பாத்தீங்கன்னா மின்னியல் தலைப்பு நம்ம படிச்சோம். சரிங்களா? சோ இந்த வீடியோல நம்ம படிச்ச தலைப்புல இதுக்கு முன்னாடி நடந்த தாலுக் எஸ்ஐ எக்ஸாம்ல எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, இதை நம்ம தெளிவா பார்க்கலாம். சரிங்களா? சோ நம்ம கொடுக்கக்கூடிய தலைப்புகள் எல்லாம் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நடந்த தாலுக் எஸ்ஐ எக்ஸாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கொஸ்டின் பேப்பரை ப்ராப்பரா அனலிசிஸ் பண்ணி தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய தலைப்புகளை மட்டும் நீங்க ப்ராப்பரா ஃபாலோ பண்ணி படிங்க, உறுதியா வரக்கூடிய தாலுக் எஸ்ஐ எக்ஸாம்ல நீங்க பாஸ் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம சேனல் சார்பா வரக்கூடிய தாலுக் எஸ்ஐ எக்ஸாமுக்காக forty days crash test batch அப்படிங்கிற டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய். சரிங்களா? ஸோ இந்த ஆயிரம் ரூபாய் பே பண்ணி இந்த கிராஷ் டெஸ்ட் பேட்சை ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு தலைப்பு கொடுப்போம். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பு அப்டேட் பண்ணுவோம். ஸோ அந்த தலைப்புல பார்த்தீங்கன்னா முக்கியமான பகுதிகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் தான் உங்களுக்கு நான் படிக்க கொடுப்பேன். சரிங்களா? ஸோ இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துட்டே படிக்கிறவங்க, ஸோ வீட்டில இருந்தே படிக்கிறவங்க, ஒரு சில பேருக்குலாம் படிக்கிறதுக்கு நேரமே இருக்காது, ஒரு நாள் ரெண்டு மணி நேரம் அப்படிதான் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? ஸோ நான் கொடுக்கக்கூடிய கண்டென்ட்டை மட்டும் நீங்க ப்ராப்பரா படிச்சு அன்னைக்கான டெஸ்ட்டை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். சரிங்களா? ஸோ டோட்டலா முப்பத்தஞ்சு தலைப்பு நான் கொடுத்துருவேன். சரிங்களா? ஸோ முப்பத்தஞ்சு தலைப்பு, அதுக்கப்புறம் புக் பேக் கொஸ்டின், அதுக்கப்புறம் box content box content. So இதை மட்டும் ப்ராப்பரா நீங்க படிச்சால் போதுமானது. சரிங்களா? ஸோ இது போக சைக்காலஜிக்கு உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் சம்ஸ் எல்லாமே உங்களுக்கு ப்ராக்டிஸ் செட்டா நான் கொடுத்துருவேன். ஸோ ஓவராலா இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்க கொடுக்கறத ப்ராப்பரா படிச்சு ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா உறுதியா வரக்கூடிய தாலுக் எஸ்ஐ எக்ஸாம்ல நீங்க பாஸ் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஆயிரம் ரூபாய் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ விருப்பம் உள்ளவங்க I want taluk S I test batch அப்படின்னு டைப் பண்ணி nine three eight five nine five zero three double two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கான ஜாயினிங் ப்ரொசீஜர் நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ விருப்பம் உள்ளவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்காங்க. ஓகே, இப்போ கனிமங்கள் வளங்கள். ஸோ இந்த தலைப்புல இருந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த தாலுக் எஸ்ஐ எக்ஸாம்ல ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த தாலுக் எஸ்ஐ எக்ஸாம்லயும் ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த தலைப்பை நீங்க தெளிவா படிக்கிறது மூலியமா வரக்கூடிய தாலுக் எஸ்ஐ எக்ஸாம்லயும் நீங்க ஒரு ரெண்டுல இருந்து மூணு கொஸ்டின் வரை நீங்க எதிர்பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்ல என்ன கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்தியாவில் மிகப்பெரிய பெட்ரோலிய எண்ணெய் வயல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா மும்பை ஹை எண்ணெய் வயல். சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா டென்த்ல உள்ள வளங்கள் மற்றும் தொழிற்சாலைகள் அந்த பாடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் கண்டென்ட்ல இது கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது ஜெய்சல்மார் காற்று பூங்கா டேஸில் அமைந்துள்ளது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ராஜஸ்தான். சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல்த் புக்ல உள்ள கண்டென்ட்ல இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த தாலுகை செய்தியில கேட்டிருக்காங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. பிளாட்டினம் உற்பத்தியில் உலகிலேயே மிகப்பெரிய நாடு எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தென்னாப்பிரிக்கா. சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்த்ல வளங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடம் இருக்கு, அந்த பாடத்துல உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? அடுத்தது புவி டேஷ் துளையிட்டு எண்ணெய் கிணறுகள் அமைக்கப்படுகின்றன. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மேலோட்டில். சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே டுவெல்த் புக்ல வளங்கள் பகுதி வளங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடம் இருக்கு, அந்த பாடத்துல இருக்குது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா மின்னியல் தலைப்பு. சரிங்களா? ஸோ மின்னியல் இந்த தலைப்புல இருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கிட்டத்தட்ட உங்களுக்கு மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மின்னியல் தலைப்பை நீங்க தெளிவா படிக்கிறது மூலியமா வரக்கூடிய தாலுக் எஸ்ஐ எக்ஸாம்ல நீங்க ஒரு ரெண்டுல இருந்து மூணு கொஸ்டின் நீங்க எதிர்பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ மூலியமா நீ அந்த நீங்க அந்த கனிமங்கள் அதுக்கப்புறம் இந்த மின்னியல் இந்த ரெண்டு தலைப்பை நீங்க தெளிவா கவனமா படிக்கிறது மூலியமா பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சுல இருந்து ஆறு கேள்விகள் நீங்க வரக்கூடிய தாலுக் எஸ்ஐ எக்ஸாம்ல எதிர்பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, இதுல ஃபர்ஸ்ட் பாருங்க, மின் உருகி எந்த உலோக கலவையினால் தயாரிக்கப்படுகிறது? ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி வெள்ளியம் மற்றும் காரியம். சரிங்களா? ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைன்த் புக்ல உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? நைன்த் புக்ல உள்ள கண்டென்ட். அடுத்தது கீழ்கண்டவற்றுள் மின்னோட்டத்தை கடத்தாத பொருள் எது? சரி, மின்னோட்டத்தை கடத்தாத பொருள் அப்படின்னா கண்ணாடி. சரிங்களா? அடுத்தது ஐம்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், கூற்றுகள் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, காரில் முகப்பு விளக்கு எரியும் நிலையில் என்ஜினை இயக்கும் போது முகப்பு விளக்கின் பொலிவு சிறிது குறையும். ஸோ ஃபர்ஸ்ட் வாக்கியம் சரியானதுதான். ரெண்டாவது பாருங்க, காரில் உள்ள மின்கலத்தின் அகமின் அகமின் தடை ஆகும். ஸோ ரெண்டாவதும் பார்த்தீங்கன்னா சரியானதுதான். சரிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் ரெண்டு சரி. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல்த் பிசிக்ஸ் புக்ல உள்ள ஒரு பாக்ஸ் கண்டென்ட். சரிங்களா? உங்களுக்கு தெரியுமா பகுதி. சரிங்களா?
அடுத்தது, பொருள் ஒன்றில் மின் துகள்கள் இருப்பதை கண்டறிய பயன்படுத்தப்படும் கருவி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா நிலை மின்காட்டி. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எயித்து புக்ல உள்ள மின்னியல் பாடத்துல இருக்குது. சரிங்களா? அடுத்தது V is equal to I R. மேற்கூறிய சமன்பாடு ஜார்ஜ் சைமன் ஓம் என்பவரால் நிறுவப்பட்டது. ஸோ முதல் கூற்று சரியானதுதான். ரெண்டாவது பாருங்க, மேற்கூறிய சமன்பாட்டில் வி என்பது மின்னழுத்தத்தையும் ஐ என்பது மின்னோட்டத்தையும் ஆர் என்பது மின்தடையையும் குறிக்கும். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தவறானது. ஏன்னா இந்த வி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மின்னழுத்த வேறுபாட்டை குறிக்கும். சரிங்களா? ஸோ ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும்தான் சரியானது. சரிங்களா? ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்கையும் நான் உங்களுக்கு அனலிசிஸ் பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கிறேன். ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய டாப்பிக்கை மட்டும் ப்ராப்பராக நீங்கள் ஃபாலோ பண்ணி படித்தால் போதுமானது. ஓகேங்களா? உங்களுக்கு படிக்க டைம் இல்லை, நான் கொஞ்சம் டைம்ல தான் எனக்கு ஒவ்வொரு நாள் கிடைக்கிது, ரெண்டு மணி நேரம் தான் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் தாராளமாக நம்ம கிராஷ் டெஸ்ட் பேட்சில் ஆயிரம் ரூபாய் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம கொடுக்கக்கூடிய கண்டென்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுல இருந்து முப்பது பேஜுக்குள்ள தான் இருக்கும். சரிங்களா? ஸோ ஒரு நாள் நீங்க அந்த இருபது டு முப்பது பேஜில் உள்ள கண்டென்ட்டை தெளிவாக படிச்சுட்டு அந்த டெஸ்ட்டை போட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ விருப்பம் உள்ளவங்க டெஸ்ட் பேட்சில் ஆயிரம் ரூபாய் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்காங்க. ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா I want taluk S I test batch அப்படி டைப் பண்ணி nine three eight five nine five zero three double two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கான ஜாயினிங் ப்ரொசர் நான் அப்டேட் பண்ணுவேன். Okay, thank you.